நான் போய தீர்வேன்னு சொன்னேன் போனீங்கன்னா என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க ஏன்னா என் மேலே ஏற்கனவே பதினாலு வழக்கு பதினாலு வழக்கில் ரெண்டு வழக்கு மட்டும்தான் இப்போதைக்கு முடிச்சிருக்க உன்னா பதினாலு வழக்கு இருக்குதுங்க இது எதுக்கு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கைதட்டுறது கமண்டு லைக்கு எல்லாம் நல்லா இருக்கும் ஆனால் இன்று இந்துக்களின் முதல்வர் தமிழ் தெரு அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு தமிழ்நாட்டு உடல் நிலையை கூட பொருட்படுத்தாமல் அண்ணன் களத்தில் இறங்கி இந்து துவாக்காகவும் இந்து கலாச்சாரத்துக்காகவும் இந்து கடவுளுக்காகவும் இந்து சம்பிரதாய சடங்குகளுக்காகவும் தன்னையே அர்ப்பணிச்சிருக்கிறார் சரிங்களா அதே மாதிரி திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலத்தில் இப்போ ஒரு போன வாரம் கோட்டை மாரியம்மன் கோயிலில் வந்து இந்த இந்து கடவுளுக்கு பதிலாக முஸ்லீம் பாட்டு போட்டிருந்தாங்க அது வந்து அந்த போட்டிருக்காங்க பாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் மிக பரவலாக பேசப்பட்டு வந்துச்சு உடனே நான் அதுக்கு ஒரு அறிக்கை விட்டேன் என்ன சொல்கிறேங்க பழனியில திண்டுக்கல் மாவட்டத்தில் மாவட்டத்துல திருப்பி நீங்க ஏதாச்சும் பண்ணீங்கன்னா நான் குண்டாஸ் போடுவோங்கிறாங்க ஏங்க நான் என்ன போத மருந்து கத்துன கஞ்சா கடத்தினுங்களா நானு சாராய கடத்தினுங்களா ஏதும் கிடையாது என்னுடைய இந்து கடவுளுக்காக போய் இப்படி நான் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா கேட்டா கூட்டம் இல்லைங்க சிங்க சிங்கலா தாங்க வரு சரி

சரஸ்வதிக்கும் அக்கா தம்பி உறவு என்கிற புனிதமான உறவுக்காக என்ன வேணாலும் செய்வேன் நமது பேராசிரியர் சீனிவாசன் அவர்களிடம் எங்க அண்ணன் காலத்துல ஓடிட்டே இருக்கிறாரு வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்து மக்கள் கட்சிக்காக ஒரு சீட்டு எங்க அண்ணனுக்கு சட்டமன்ற தேர்தல்ல ஒரு எங்க வந்தாலும் பிஜேபி செங்கோல தூக்கிட்டு வர்றாரு பிரச்சாரத்துக்கு வர்றாரு என்ன வேணாலும் செய்யறாரு ஆனா ஏங்க நீங்க வந்த ஒரு சீர் மட்டும் கொடுக்க மாட்டேறீங்க தயவு செய்து வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக பிஜேபி சீட்டு ஒதுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கோரிக்கையை வைக்கின்றேன் அவர் வேற அடிக்கடி என்று சேர்க்கிறாரு அதனால திறனாக இறங்குவேன் மத்தவங்க எல்லாம் நான் என்ன செய்வே கட்டப்பையில ரெண்டு துணியை ரெண்டு செட்டு துணி தூக்கி போட்டுருவேன் எங்க அண்ணா அர்ஜுன் அவருக்கு போன் பண்ணுவேன் அண்ணா இந்த ஸ்டேஷன்ல கூப்பிட்டுருக்குறாங்க நான் போற ஏதாச்சுன்னா வழக்க பார்த்துக்குங்க என் தம்பி அண்ணாமலையும் இதுவரைக்கும் எல்லா சப்போர்ட்டும் எனக்கு பண்ணிட்டு அதே மாதிரி மதுரையில் கண்டிப்பாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களை சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுத்து நாம் அனைவரும் எந்த வேறுபாடு இல்லாமல் இப்பவே மக்களோட மக்களாக களப்பணி செய்து நாம் அனைவரும் மக்களுடன் உறுதுணையாக இருக்க வேண்டும் ஏதோ இந்த தேர்தலுக்கு மட்டும் போய் சீன போடுறது அதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க அதனால கண்டிப்பாக இருபத்தி ஆறில் கண்டிப்பாக பாஜக கூட்டணி மிக பெரும்பான்மையான வெற்றி பெறும் கொங்கு மண்டலத்தின் சிங்கம் என் அன்பு தம்பி அண்ணாமலை அவர்கள் முதல்வராவது உறுதி எனவே இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் என் அன்பு அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி குறிப்பாக குருமூர்த்தி குருமூர்த்திஜி எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்கிறதுக்காக இந்த நேரத்தில் மீண்டும் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்